ஹாய், நான் மேகலா. Chandramouli Ganesha worship. இந்த விநாயகரை கடகராசியில் சந்திரன் இருக்கும் பொழுதும் கூடவே சிம்ம ராசியில் கேது நீச்சமாக இருக்கும் பொழுதும் வழிபாடு செய்யணும். சந்திரன் ஆட்சி பலத்தோடையும் கேது நீச்ச பலத்தோடையும் இருக்கும் பொழுது வழிபாடு செய்கிறதுக்கு இந்த வருஷம் 2025 ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதியில் இருந்து 2025 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இந்த ரெண்டு நாளுமே இந்த சந்திரமௌலி விநாயகர் வழிபாடு செய்யணும். சந்திரமௌலி விநாயகர்னா பிறை சூடிய விநாயகர். சந்திரனை தனது தலையில் தரித்த விநாயகரை தான் சந்திரமௌலி விநாயகர்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு பல வடிவங்கள் உண்டு. அதில் தலையில் பிறை அணிந்திருப்பார். அந்த விநாயகர் தான் சந்திரமௌலி விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகர் வழிபாடு செய்தால் ஞானம், அறிவு, ஆன்மீக சிந்தனை கொடுக்கக்கூடியது. குழந்தைங்க படிப்பில் மந்தமாக இருந்தாலோ இல்லை நம்ம ஞாபக சக்தி கம்மியாக இருந்தாலோ இந்த பிறை சூடிய விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகர் தனது தந்தை சிவபெருமானின் தலையில் இருந்த பிறையை அகற்றியதனால் சிவபெருமானின் கட்டளைப்படி சிவபெருமானுக்குரிய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காண்டியோ தனது தலையில் சூடினார் விநாயகர் பெருமான். அதனால தான் இவரை பிறை சூடிய விநாயகர்னு சொல்லுவாங்க, சந்திரமௌலி விநாயகர்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சி தடைப்பட்டுட்டு இருந்தாலோ, வேலை, திருமணம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடைப்பட்டால் இந்த விநாயகரை வழிபாடு செய்யலாம். எல்லா விஷயத்துலையுமே வெற்றி கிட்டும். கேது தோஷம், சந்திர தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். Thank you.